காலை வேலாங்குளம் மண்ணின் மைந்தர் வி அழகர்சாமி, ஏ முருகேஸ்வரி, வேலாங்குளம் இருப்பு திருச்சி குடும்பத்தார்கள் சார்பாக காளையார் கோவில்
தம்பி மாடு நிக்கட்டும், மாடு நிக்க மாடு நிக்கட்டும், மாடு நிக்கட்டும், நிக்கட்டும்.
தர்ம முனீஸ்வர துணையோடு சீனு பிரதர்ஸ் சுல்லான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
ஏய் வாழ்ல ஒரு ஆளு. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு V S நகரம் கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
இராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தன் சொத்து பத்துக்களை எல்லாம் முப்பத்தி இரண்டரை கிராமத்திற்கு வாரி இறைத்த
இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி கற்று
தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக
விளங்கிக் கொண்டிருக்கின்ற பசும்பொன் சித்தர் பெருமகனார் மா வீரன் முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் அழகர் சாமி முருகேஸ்வரி குடும்பத்தார்கள் சார்பாக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வர துணையோடு சீனு பிரதர் சுல்லான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட V S நகரம் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள பனையூர் சுப்பிரமணிய தேவர் மாட்டிடைய உரிமையாளர் வீர தமிழச்சி சுபா நாச்சியார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப மாடுபிடி வீரர்கள் வந்தா வருகை பதிவு செய்து கொள்ளுங்க. மாடுபிடி வீரர்கள் வந்தா வருகை பதிவு செய்து கொள்ளுங்க. எவ்வளவு நேரம் சொல்றத? மாடுபிடி வீரர்கள் வந்திருந்தா வருகை பதிவு செய்து கொள்ளுங்க. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வாங்க தம்பிகளா, மாடுபிடி வீரர்கள் கேட்கிறா போ.
மாடுபிடி வீரர்கள் வந்திருந்தா வருகை பதிவு செய்து கொள்ளுங்க. போய் கேக்குதா இல்லையா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வி அழகர் சாமி, ஏ முருகேஸ்வரி, வேளாங்குளம் இருப்பு திருச்சி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முன்னீஸ்வரர் துணையோடு சீனு பிரதர்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை கை தட்டுங்கள். மாட்ட விட்டுருங்க,
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு V S நகரம் கருப்பன்குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கவனம் கவனம்.
தங்களுக்கான சிறப்பு பரிசு வெற்றி பரிசு வாங்கிக்கோங்க.